இந்திய வரலாற்றிலேயே தங்க சாப்பிட்ட சாப்பிட்டாள் தங்க பிளேட்ல தங்க தமிழ் சாப்பிட்டாள் தியாகராஜ பாகவதர் வெள்ளக்காரம் கேட்கறான் யுத்தம் நடக்க போகுது எனக்கு நுதி வேணும்னு கேட்டான் தியாகராஜ் பாகவதாரு கச்சியை வச்சு கொடுத்தாரு யுத்தம் முடிஞ்சது உனக்கு என்னையா வேணும்னு கேட்டான் இந்த நிலத்தை எடுத்துக்கன்னு சொன்னா எவ்வளவு இருநூத்தி ஐம்பது ஏக்கிறான்னா என்ன கொடுக்க எடுத்து சிலம்ப இனாம எடுத்துக்கணும் என் நாட்டை நீ பிடித்துக்கொண்டு என் நாட்டில் ஒரு பங்கு கூறு போட்டு எனக்கே கொடுக்குறியா நீ எங்க மொத்த நாட்டை குடியா என் நாட்டை நீ எடுத்து கூறு போட்டு கொடுக்குறியா வேண்டாம்ட்டான் அந்த இடம் தான் திருவரம்பூர்னு ஊர் திருச்சி பேர் திருவரம்பூர் ஊர் ஆயிருக்கு ஆனால் அந்த தியாகராஜ பாபு இறந்து போன போது நூத்தி பத்து ரூபா கொடுத்து பாடி வழி எடுக்கிறதுக்கு ஜெனரல் ஆஸ்பத்திரியில் ஆள் வரவில்லை புகழ் புரிந்து கொள்ளுங்கள் அப்புறம் ப்ரொடியூசர் எம்ஏ வேணு வந்து பாகவதர் பாடிய திருச்சிக்கு எடுத்துட்டு போய் அடக்கம் பண்ணார் அது வேற விஷயம் எவ்வளவு பெரிய ஆளும் அந்த இல்ல தப்பிக்க முடியாது புதுக்கோட்டையில நாற்பத்தி ஆறு வீடு பியூ சின்னப்பா இங்கிற மாபெரும் நடிகை நாற்பத்தி ஆறு வீடு வாங்கும்போது புதுக்கோட்டை ராஜா சொன்னார் இந்த பாரு இனிமேல் இந்த சின்னப்பா வந்து இந்த ஏரியாவில் வீடு வாங்க கூடாதுங்கடா ஊரே வாங்கிட்டு போலன்னு சொல்லி உத்தரவு போட்டார் யார் வாங்க அவருடைய மனைவி தாம்பரம் பக்கத்தில் புறம்போக்கு இடத்துல பத்தடிக்கு பத்தடிய குடிச்சு போட்டு கூடியிருந்தாங்க எம்ஜிஆருக்கு தகவல் போகுது தயவு செய்து நான் எம்ஜிஆர் சொல்ல தெரியும் பி யூ சின்னப்பா ஒய்ஃபு இந்த பத்தடிக்கு பத்தடியாக இந்த கரையை மன்னிக்கிறேன் ஆஜரம் மன்னிக்க சொன்னாங்க ஆந்தவுடன் செய்தி எம்ஜிஆருக்கு போய் அந்த போல கூட நம்ம சேர்த்து போயிட்டாங்க இதுதான் மனித வாழ்க்கை நான் உங்களுக்கு புதுசா சொல்ல வேண்டாம் விஸ்கோஸ் எவ்வளவு பெரிய கம்பெனி கட் பண்ண முடியுமா விஸ்கோஸ் அண்ணன் சொல்லி சொல்லுங்க விஸ்கோஸ் எவ்வளவு பெரிய கம்பெனி வெங்கட்சாமி நாயுடு எவ்வளவு பெரிய ஆளு பேரிஸ் வெங்கடசாமி நாயுடு பேரிஸ் விஸ்கோஸ் கம்பெனி தமிழா தென்னிந்தியாவின் சிசுவிட்டி மொழி பேர் வாங்க ஆளு எஸ் எஸ் வாசன் சந்தை நகா படத்தை வந்து எடுத்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல எடுத்து அறுபத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு பிரிண்ட் எடுத்து உலகத்திலே முதல் படாது அவ்வையார் படத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி நாலு ரிலீஸ் பண்ண ஆறு வருஷம் அவ்வையார் படத்தை எடுத்தாரு கேபி சுந்தரம்பாளுக்கு நாலு லட்சம் ரூபாய் சம்பளம் யாருமே வாங்கிக்க முடியாது அந்த வாசன் வாழ்ந்து வீட்டில் இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனி வந்துடுச்சு போகும்போது எதையும் எடுத்து கொண்டு போக முடியாது உங்கள் பிள்ளைகளே விட மாட்டான் வரும்போது சும்மா வந்தோம் போகும்போது சும்மா தான் போக போறோம் இந்த மண்ணுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு போகணும் அதுதான் கடைசியில் நிற்கும் ஒரு புலவஞ்சோன்னு அக்கீரை ஏதாவது செல்வம் அதிகமாக ஒரு மனிதன் கையிலே சேர்ந்தால் அது எல்லாரும் இந்த மக்களோடு பங்கு போட்டுக்க உனக்கு வச்சுக்க உலகி வச்சுக்க பங்கு போட்டுக்க இல்லாவிட்டால் அந்த செல்வமே உன்னை அழித்து விடுன்னு ஒரு பாட்டு சொல்றான் இந்த ஆழிச்சூழ் உலகத்தை தான் ஒருவனே ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற பேராசை பிடித்த ராஜாவாக இருந்தாலும் வனவிலங்களை வேட்டையாடுவதற்காக இரவு பகலாக காடுகளே சுத்துக்கின்ற காற்று முன்னாடியாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒன்பது ரெண்டு கோல சோறு உடுப்பது மேலே துண்டு கீழே துண்டு மற்றபடி பசி பிணி மூப்பு இறப்பு காதல் காம எல்லாம் ஒண்ணுதான் அரசன் ரத்தம் சிவப்பு ஆண்டின் ரத்தம் சிவப்பு அரசன் விரைவில் துள்நாட்டம் வரும் ஆண்டின் வேறு விலையில் வரும் ஆகவே மனிதா அளவு கிடந்த பணம் வந்தால் அது உன் சமுதாயத்தோடு பங்கு போட்டு என்று நக்கிற இரண்டாயிரத்தி ஆண்டு மாதிரி ஒரு பாட்டு தென்கடல் வளாகம் பொதுமை இன்றி வெண்குடை நிலத்திய ஒருமை ஓர்க்கும் நடுநாள் யாமத்தும் பகலும் துஞ்சான் கடுமா பார்க்கும் கல்லா ஒருவர்க்கும் உண்பது நாழி உடுப்பவை இரண்டே பிறவும் எல்லாம் ஓருக்குமே செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்பின பலவே என்று அதை புரிந்து கொண்டு நீங்கள் நிறையா சம்பாதிங்க குழந்தை குட்டியோட அன்பாருங்க பொண்டாடி தெய்வமாக வணங்குங்க பா பாசமாக இருங்க உலகத்துக்கு நீங்கள் பயன்படாமல் வாழ்க்கை அமைச்சுங்க அதாவது உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தங்கிட்ட பணம் இருந்தால் அவங்ககிட்ட படிப்பு இல்லை படிப்பு பணம் இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட வந்து ஆரோக்கியமாக உடம்பு இல்லை பயில்வானாக இருந்தான்னா நல்ல மனைவி இல்லை நல்ல மனைவி பிறந்தால் அவனுக்கு குழந்தை மோசமாக பிறகுது நல்ல குழந்தை பிறந்தால் செலவுனு காசு இல்லை குடுக்கலுக்கு மனசு இருந்தால் கையில் காசு இல்லை காசு இருக்கிட்ட குடுக்கல மனசு இல்லை இப்படி ஒன்று ஒன்று இல்லை என்பதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுள் வேணும் நோயற்ற வாழ்வு மாறாத இடமே வேணும் உயர்ந்த கல்வி வேணும் அன்பு குறையாத மனை வேணும் சளிப்பு இல்லாத வாழ்க்கை வேணும் பெருமை சொல்ல பிள்ளைகள் வேணும் கொடுக்கிறதுக்கு மனசு வேணும் அதுக்கு பணம் வேணும் இறைவன் மீது பத்தி வேணும் இது எல்லாம் சேர்ந்து பாழ் தான் முழுமையான மனிதனை சொல்லி ஒரு பாடல் வருகிறது கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவிணி இழாத உடலும் சலியாத மனமும் அன்மகளாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாளாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத விரியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிரும் மாயனது தங்கையே ஆதிக்கட ஊரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அரு அருள்வாமி அபிராமியை என்று அந்த பதினாறு பையான் செல்வனிங்க விட்டு எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்